அவருடைய பாதையில நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு Villupuram மத்திய மாவட்டத்தின் 100க்கு 100 வெற்றி என்ற அந்த இலக்கை வானூர், Villupuram ஆகிய இரண்டு தொகுதியில் வெற்றியை, அந்த வெற்றி கனிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவருடைய பொற்பாதங்களிலே சமர்ப்பிப்போம் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்திலே நாம் ஏற்போம். ஏனென்றால் இங்கு பேசியவர்கள் எல்லாம் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். கடந்த கூட்டத்திலையும் சரி, கிளியனூர் கூட்டத்திலையும் சரி, வானூர் கிழக்கு இந்த ஒன்றியத்திலும் எனக்கு முன்னால் இன்னும் பேசணும், நிறைய பேர் பேசுவீங்க. நானும் கேட்ட காலத்தின் அருமை கருதி நம்ம ஒன்றிய செயலாளர் தான் இதை சுருக்கமா முடிச்சுக்கலாம், டைம் இல்லை, அடுத்த கூட்டத்திற்கும் செல்ல வேண்டும், இன்னும் 2 கூட்டத்துக்கு மதிய உணவிற்கு முன்பாக செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால், இல்லாட்டி இன்னும் ஒன்றிய நிர்வாகிகள், இன்னும் மகளிர் அணியை சார்ந்தவர்கள் நிறைய பேசணும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் அவருடைய ஆதங்கம் என்னவென்றால், கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக இந்த தொகுதியை நாம் கைப்பற்ற முடியாமல் இருக்கின்றது. எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் தான் இந்த தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆணையிட்டிருக்கின்றார்கள். இந்த தொகுதியை நம்முடைய கட்சி இங்கே ஜெயிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில நீங்க எல்லாம் எழுச்சியாக இருக்கின்றீர்கள். உங்களோடு இணைந்து பணியாற்றி இந்த தொகுதியை நம்முடைய இயக்கத்தின் கோட்டையாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்று ஒரு பொற்கால ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு திட்டங்களை பல்வேறு தரப்பட்ட மக்கள் பயன்பெறும் வகையில செயல்படுத்தி அத்தனை தரப்பு மக்களின் வாழ்விலே இன்று ஒளியேற்றிக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இன்று அவர் செயல்படுத்தும் திட்டங்களில் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒருவர் அவர் செயல்படுத்தும் திட்டங்கள் மூலம் பயனடைந்திருப்பார்கள். மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, கட்டணம் இல்லாமல் பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில அந்த திட்டங்கள் மூலம் நாம் நம்முடைய ஒவ்வொரு குடும்பமும் பயனடைந்திருப்பார்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் மக்களிடத்திலே சென்றடைய நாம் அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய ஒற்றுமைதான் நம்முடைய பலம். நம்முடைய கழகம் பெறும் வெற்றி நம்முடைய ஒவ்வொருவர் பெறும் வெற்றி என்பதை மனதில் நிறுத்தி நாம் செயல்பட வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ஒவ்வொருவருடைய சொல்லும் செயலும் இன்று அனைவராலும் உற்று நோக்கப்படுகிற காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த நேரத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டது போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மிகுந்தவர்களாக பணியாற்றி கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான நம்முடைய இளந்தலைவர் அவர்களுக்கும் கழகத்திற்கும் பெருமை சேர்க்கும் வகையில நாம் கழக பணி ஆற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மார்ச் 1 நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதியாருடைய பிறந்த நாள். நம்முடைய முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியாருடைய பிறந்த நாள். இளைய சமுதாயத்தின் அப்பாவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள் என்பதை நாம் எண்ணி பார்த்திட வேண்டும். அப்பேற்பட்ட தலைவரின் பிறந்த நாள் நம்முடைய விழுப்புரம் மத்திய மாவட்டத்தில் நாம் சிறப்பாக கொண்டாடிட வேண்டும். அத்துணை கிளை கழகங்களிலும் அன்று மார்ச் 1ஆம் தேதி காலையிலே நம்முடைய கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு நாள் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. மாதந்தோறும் இந்த மாதம் முழுவதும், மார்ச் மாதம் முழுவதும் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியாருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்க வேண்டும். அது ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலே நலத்திட்ட உதவிகளாக இருந்திட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதேபோல் நாளை 28ஆம் தேதி முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அனைத்து கட்சி தலைவர் கலந்து கொண்டு முதலமைச்சரை வாழ்த்தும் பொதுக்கூட்டம் அங்கே கொட்டிவாக்கம் YMCA மைதானத்தில் நாளை சாயந்தரம் 5 மணிக்கு நடைபெற இருக்கின்றது. அதனால ஏற்கனவே நான் ஒன்றிய செயலாளரிடத்தில் குறிப்பிட்டிருக்கின்றேன். நாளை நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் அங்கே கலந்து கொள்ள வேண்டும் அந்த கூட்டத்திலே. அதற்கான வாகனங்களை நாம் தயார் செய்ய வேண்டும். நிர்வாகிகள் எல்லாம் அங்கே சென்று மறுநாள் வந்து காலையில முதலமைச்சரை அண்ணா அறிவாலயத்திலே வாழ்த்திவிட்டு வர வேண்டும் என்ற அந்த நிகழ்ச்சியினை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று இந்தியாவின் ஒற்றுமையும் பலமும் வளர்ச்சியும்.